தாத்தா, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாமா? பாண்டு ஒரு கல்லை உதைத்தபடி கெஞ்சினான். மேகனா தலையசைத்து ஆமோதித்தாள். தாத்தா புன்னகைத்தார், அவர் கண்கள் பிரகாசித்தன. குழந்தைகளே, நேரம் ஒரு நதியைப் போன்றது, அவர் மெதுவாக ஆரம்பித்தார். அது தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் காத்திருக்காது. அவர் தனது பழைய பாக்கெட் கடிகாரத்தை வெளியே எடுத்தார். ஒவ்வொரு நொடியும் ஒரு பொன்னான துளி. அதை வீணாக்கினால், அது என்றென்றும் போய்விடும். பாண்டு அகலமும் முடிவில்லாததுமான நதியை கற்பனை செய்தான். மேகனா கீழே விழுந்த ஒரு இலையை எடுத்துக்கொண்டாள், புரிந்து கொண்டாள். அப்படியானால், நாம் நம் நேரத்தை wisely பயன்படுத்த வேண்டும், தாத்தா, என்று அவள் கேட்டாள். அவர் தலையசைத்தார். நிச்சயமாக. விளையாடினாலும் சரி படித்தாலும் சரி, ஒவ்வொரு கணத்தையுங்கள். அது உங்களிடம் உள்ள மிகவும் மதிப்புமிக்க புதையல்.